திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவில் பலவிதமான உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய கொள்ளை நோய்கள் புதுவிதமாக பரவி கொண்டிருக்கிறன. ஏற்கனவே கேரளாவில் கொரோனா பாதிப்பு ஆரம்பித்திருந்த சூழ்நிலையில் தற்போது மீண்டும் கேரளாவில்தான் இந்த அமீபா மூளைச்சாவு நோய் பரவி வருகிறது குறிப்பிடத்தக்க காரியம். கொரோனா பரவி வந்த காலத்திலே கேரளா தான் கொரோனாவின் ஆரம்பத்திற்கு காரணமாக இருந்தது. அந்த பகுதிகளில் தான் அதிகப்படியான பாதிப்பு இருந்தது. தற்போது அதே கேரளாவில் கொடிய வகையான சிறுவர்களை பாதிக்கக்கூடிய அமீபா மூளைச்சாவு நோய் பரவி வருகிறது குறிப்பிடத்தக்க காரியம். கடந்த சில மாதங்களாக இது நிமித்தமாக உயிரிழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. கண்ணூரில் பதிமூன்று வயது சிறுமியும் அதே போல மலப்புரத்தில் ஐந்து வயதை நிரம்பிய சிறுமியும் கடந்த நாட்களிலே உயிரிழந்து போன சூழ்நிலையில் தற்போது பனிரெண்டு வயது நிரம்பிய சிறுவன் ஒருவன் கோழிக்கோடு பகுதியிலே உயிரிழந்து போயிருக்கிறார் இதே அமீபா மூளைச்சாவு நோயினால். இந்த அமீபா தண்ணீர் தேங்கி நிற்கிற பகுதிகளில் அது யாரெல்லாம் தண்ணீரை பயன்படுத்துகிறார்களோ, குளிப்பதற்காகவோ வேறு எந்த காரணத்திற்காகவோ அந்த தண்ணீரை தேங்கி நிற்கிற தண்ணீரை பயன்படுத்தும் பொழுது அல்லது குளிக்கும் பொழுது மூக்கின் வழியாக உடலுக்குள் கடந்து சென்று அந்த அமீபா மூளையை பாதித்து செயலிழக்க செய்வதோடு மட்டுமல்லாமல் உயிரிழப்பையும் ஏற்படுத்துகிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே கடந்த நாளிலே பனிரெண்டு வயது நிரம்பிய கோழிக்கோடு பகுதியை சேர்ந்த சிறுவன் அங்குள்ள பள்ளியில் படித்து கொண்டிருந்த அவர் குளத்திலே குளித்துவிட்டு அவர் வீடு திரும்பிய பொழுது அமீபிக் பாதிப்பினால் பாதிக்கப்பட்டு தொடர்ந்து வாந்தி தலைவலியினால் பாதிக்கப்பட்டு தொடர்ந்து இந்த மூளைச்சாவினாலே உயிரிழந்து போயிருக்கிறார். இந்த கொடிதான ஒரு நோய் கேரளாவில் தொடர்ந்து சிறுவர்களை பலியாக்கி கொண்டிருக்கிறது, பரவி கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே இந்த கொள்ளை நோய் அந்த பகுதியினை விட்டு அகன்று போக, இன்னும் சிறுவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்காமல் இருக்க, சிறுவர்களை கர்த்தர் பாதுகாக்க, அந்த நோயின் மூலக்கூறுகள் அழிக்கப்பட கர்த்தருடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் பரவி வருகிற கொடிதான கொள்ளை நோயினாலே ஏற்படுகின்ற உயிரிழப்புகளை எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடந்த சில மாதங்களாக கேரளாவிலே பரவி வருகிற அமீபா மூளைச்சாவு நோயினாலே பல சிறுவர்கள் தொடர்ந்து உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. இதை பரலோகத்திற்கு தெரிவித்து உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடுவார்களாகில் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. இப்பொழுதும் குழந்தைகளை பாதித்து சிறுவர்களை உயிரிழக்க பண்ணுகிற இந்த கொடிதான அமீபா மூளைச்சாவு நோய் இனி எந்த சிறுவர்களையும் உயிரிழக்க செய்யாதபடிக்கு நீங்க அந்த மூலக்கூறுகள் அழிக்கப்படும்படியாக ஆண்டவரை நீங்க கிருபை செய்ய வேண்டும் என்று உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஏற்கனவே கொரோனாவுடைய பாதிப்பு கேரளாவில் தொடங்கி அது மற்ற மாநிலங்களுக்குள் பரவி வந்ததை நாங்கள் நினைவு கூறுகிறோம். மீண்டும் இந்த கொள்ளை நோய் மற்ற மாநிலங்களுக்குள் பரவாதிருக்க, மற்ற பகுதிகளிலே சிறுவர்கள் பாதிக்கப்படாதிருக்க, மீண்டும் இதே போன்ற உயிரிழப்பு நேரிடாதிருக்க ஒவ்வொரு சிறுவர் சிறுமிகளை பாதுகாத்திருளுங்க. இந்த கொள்ளை நோய் கேரளாவை விட்டு முற்றிலும் அகன்று போக ஜெபிக்கிறோம். ஏதேனும் சிறுவர் சிறுமிகளுக்கு இந்த பாதிப்பு உண்டாயிருந்தால் அவர்கள் குணமடைய நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.